ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தமிழக அரசின் அரசாணைப்படி ஓராண்டிற்குள் ஒழுங்கு நடவடிக்கை விசாரணையை முடிக்காத வழக்குகளின் எண்ணிக்கை எத்தனை என அறிக்கை தாக்கல் செய்யும்படி தலைமைச் செயலருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 5000 ரூபாய் லஞ்சம் பெற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட சார் பதிவாளர் பொன் பாண்டியன் இடைநீக்கம் செய்து 2019ஆம் ஆண்டு பதிவுத்துறை துணைத் தலைவர் உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவை எதிர்த்து பொன் பாண்டியன் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் நீண்ட காலத்திற்கு இடைநீக்கத்தில் வைத்திருக்க முடியாது, எந்த வேலையும் வாங்காமல் 75% ஊதியம் வழங்குவதால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படுவதாக கூறி இடைநீக்க உத்தரவை ரத்து செய்து மீண்டும் பணி நியமனம் வழங்க உத்தரவிட்டார். தனி நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து பதிவுத்துறை தலைவர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது துறை ரீதியான விசாரணையை தமிழக அரசின் அரசாணைப்படி ஓராண்டிற்குள் முடிக்காமல் 5 ஆண்டுகளாக பொன் பாண்டியனை இடைநீக்கத்தில் வைத்துள்ளதற்கு நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் 5 ஆண்டுகளாக எந்த வேலையும் வாங்காமல் எதிர்மனுதாரருக்கு 75% ஊதியம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் குறித்த காலத்தில் விசாரணையை முடிக்காத அதிகாரியிடம் இருந்து இதை வசூலிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் சாடினர். அரசு உத்தரவையும் அமல்படுத்துவதில்லை, நீதிமன்ற உத்தரவையும் செயல்படுத்துவதில்லை என நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் ஒழுங்கு நடவடிக்கை விசாரணையை குறித்த காலத்திற்குள் முடிக்காமல் நிலுவையில் வைத்துள்ள வழக்குகளின் எண்ணிக்கை எத்தனை என 2 வாரங்களில் அறிக்கை தாக்கல் வேண்டும் என்று தமிழக தலைமைச் செயலருக்கு உத்தரவிட்டு விசாரணையை 2 வாரங்களுக்கு தள்ளி வைத்தனர்.